மண்டபத்தில் பல்லவியோட அம்மா அப்பாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலங்கி போய் நிற்கிறாங்க. அப்போ கண்ணனோட அண்ணி பார்த்தீங்கன்னா கண்ணன் கிட்ட பேசுகிறாங்க. இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை, ரெண்டு குடும்பத்தோட கௌரவ பிரச்சனை, நீ கொஞ்சம் யோசி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம். இப்படி மண்டபம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆகாமல் போனால் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட கண்ணன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நிற்கவும் அதை பார்த்த பல்லவியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கஷ்டப்படுறாங்க. அப்போ கண்ணனோட அண்ணி பார்த்தீங்கன்னா மறுபடியும் கண்ணன் கிட்ட சொல்கிறாங்க, பல்லவி ரொம்ப நல்ல பொண்ணு, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் உனக்கு கெடுதல் பண்ணுவேனா, உன்னோட அண்ணி மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட கண்ணன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறி நிற்கிறாரு. அப்போ அங்கே இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கண்ணன் என்னதான் சொல்ல போறாருன்னு சொல்லி அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் பல்லவியோட அம்மா மட்டும் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ கண்ணன் பார்த்தீங்கன்னா, சரி அண்ணி, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கல்ல, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், இங்கே இருக்க எல்லாருக்காகவும் நான் பல்லவி கழுத்தில் தாலி கட்டுற சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு பல்லவியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு பல்லவி என்ன சொல்ல போகிறாங்க, இவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கம்மிங் எபிசோடில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.